ஆனால் இந்த கெடா குட்டியெல்லாம் தேர்ந்தெடுத்து வளர்க்குறதுல வந்து தீவனம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாங்கண்ணா.
இப்போ தீவனம் என்னென்ன தீவனம் போடுறீங்க, என்னென்ன டைமில் போடுறீங்க, என்ன தீவனம் போடுறீங்க அதை சொல்லுங்களேன். ஒரு நாளைக்கு.
அதாண்ணா இப்போ ஒரு நாளைக்கு அதாவது நான் அடர் தீவனம் மேன் தீவனம் கொடுப்போம்ண்ணா. நம்ம அடர் தீவனம் வந்து அதான் நான் பருப்பு வகைகள் தான் நான் கொடுக்குறோம்.
ம் சரி.
அதான் உடச்ச மாதிரி நமக்கு.
அடர் தீவனம் பருப்பு வகைகள் கொடுக்குறீங்க. அந்த இதில் வந்து என்னென்ன தீவனங்கள்லாம் கலந்துருக்கு அதில்?
ஆமாங்கண்ணா. அதில் வந்து மக்காசோளம், இது உளுத்தம்புட்டு, துவரப்புட்டு, அதுக்கப்புறம் இது பருத்திக்கொட்டை, இதெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்குங்கண்ணா.
ம் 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 சரி, இதெல்லாம் என்னென்ன அளவு? இப்போ மக்காச்சோளங்கிறது அது ஒரு அளவில் சேர்க்குறீங்களா, இல்லை எல்லாமே சரி விதத்தில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுறீங்களா?
ஆ இல்லைண்ணா, இதை நம்ம வந்து நம்ம வந்து வாங்கி கலக்கிறது இல்லைங்கண்ணா. இது மிக்ஸ் ஆகி ஆல்ரெடி ரேஷியோவில் கலந்து வருதுங்கண்ணா. அப்படி ஒரு வேளை கலக்கலாம் இருந்தாலும் அதுக்கு தகுந்த ரேஷியோ வந்து.
அப்போ மூட தீவனமாக வாங்கிடுறீங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அது என்ன வருது ரேட்டு?
அது ரேட்டு வந்து கிலோ வந்து முப்பது ரூபா ரேஞ்சுக்கு வந்துடும்ண்ணா உங்களுக்கு.
ஒரு கிலோ முப்பது ரூபா.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ம் சரி. இது காலையில் எத்தனை மணிக்கு இந்த தீவனத்தை போடுறீங்க?
காலையில் ஒரு ஆறரை ஆறரைலேருந்து ஏழு மணிக்குள்ளே ஆர்டர் தீவனம் கொடுத்துருவாங்கண்ணா.
காலையில். இது இப்போ நம்மகிட்ட எவ்வளோ குட்டிகள் கிடக்கு?
ஆமாங்கண்ணா. நம்மக்கிட்ட இப்போ நூறு குட்டி இருக்குங்கண்ணா.
நூறு குட்டிகளுக்கு இந்த அடர் தீவனம் வந்து என்ன ரேஷியோவில் போடுறீங்க?
அது இப்போ நம்ம குட்டி வந்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சுங்கண்ணா.
சரி,
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு குட்டிக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு அறுநூத்தம்பதுலேருந்து எழுநூறு கிராம் விகிதம் நம்ம கொடுக்குறோங்கண்ணா.
அறுநூத்தம்பதுலேருந்து எழுநூறு கிராம்
எழுநூறு கிராம், அதாவது ஒரு நாளைக்கேங்கண்ணா.
ஒரு நாளைக்கு ஒரு குட்டிக்கு தனியாக பிரித்து அந்த மாதிரி கணக்கு பார்த்தா அப்படி வருவீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
அப்போ வந்த புதுசில் அப்போ எவ்வளோத்துலேருந்து ஆரம்பித்து இதை கொண்டு வந்தீங்க?
வந்த புதுசுல நான் வந்து வந்த புதுசுல ஒரு ரெண்டு நாளைக்கு குட்டிக்கு வந்து இந்த மாதிரி பருப்பு தீவனம் எடுத்து பழக்கம் இல்லாததுனால மொத்தமாகவே ஒரு ஐம்பது குட்டிக்கு ஒரு ரெண்டு கிலோ இல்லாட்டி ஒரு ரெண்டரை கிலோ அப்படி போடுவாங்கண்ணா.
ம் ம் ம்
அது ஒரு ரெண்டு நாள்ல நமக்கு வந்து அது குட்டி பிடிச்சி எடுக்குது அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு குட்டிக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல நீங்க கொண்டு வந்துடலாங்கண்ணா.
ம் அப்படியே கொண்டு வந்துடுறீங்க.
ஆ
சரி, காலையில் ஆறு டு ஏழு மணிக்குள்ளே இந்த தீவனத்தை போட்டுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
அதுக்கப்புறம் என்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க?
அதுக்கப்புறம் அடுத்த அதான ஒரு ஒரு தீவனத்துக்கு இன்னொரு தீவனம் ஒரு மூன்றரை டு ஒரு நாலு மணி நேரம் கேப் விட்டுட்டு ஒரு சைலேஜாக கொடுப்பாங்கண்ணா.
ம் ம்
நாங்கள் இப்போ நம்மக்கிட்ட சைலேஜ் அவைலபிளாக இருக்கிறதுனால சைலேஜ் போடுறாங்கண்ணா.
சைலேஜ்னா நிறைய சைலேஜ் இருக்குது, நீங்கள் போடுறது என்ன சைலேஜ்?
ஆமாங்கண்ணா. ஆ நம்ம போடுறது வந்து மக்காசோள சைலேஜுங்கண்ணா.
ம் ம்
அது வந்து நம்மளா சொந்த தோட்டம் இருக்கிறதுனால நம்ம சொந்தமாகவே போட்டு, இதுக்கு முன்னாடி பேட்சில் வந்து நான் நம்ம வந்து சைலேஜ் வெளியே விலைக்கு வாங்கி எடுத்திருந்தோம்ண்ணா.
சரி.
அது வந்து வாடகையோட கிலோ வந்து ஒம்பது ரூபா வந்துருங்கண்ணா.
ம் ம்
சரி, அதனால இப்போ நம்ம வந்து சைலேஜ் போடுற ப்ராசஸ் நிறைய பேர் பண்ணக்காரங்களே பெரிய பெரிய பண்ணக்காரங்களே போட்டுட்டு இருக்கும்போது நம்ம அந்த ஐடியாவில் சைலேஜ் போடலாம் அப்படின்னு ஒன்று வந்தபோது இப்போ நமக்கு வந்து சைலேஜ் போட்டு நமக்கு வந்து லாபமாக இருக்கு.
சைலேஜ் இப்போ நீங்கள் எத்தனை எவ்வளோ ஏக்கரில் சோளம் போட்டு அதை சைலேஜாக மாற்றுறீங்க?
சைலேஜ் வந்து ஒரு முப்பது சென்ட் நூறு குட்டிக்கு நான் போட்டிருக்கேன். அதாவது முதல்ல ஒரு முப்பது, அதாவது நீங்கள் மொத்தமாக ஒரு ஏக்கரா போட்டிங்கன்னா உங்களால் வந்து அதை அறுத்து அதை பதப்படுத்தி உங்களால் ஒரு ரொட்டேஷன் கொண்டு வர முடியாதுங்கன்னா ஒரு முப்பது முப்பது சென்டா ஒரு முப்பது நாளைக்கு உழுது உழுது போட்டிங்கன்னா முப்பது சென்ட் வந்து இன்னைக்கு போடுறீங்கன்னா அடுத்து ஒரு முப்பது சென்ட் வந்து முப்பது நாள் கழிச்சு ஊனிடணும்.
ம் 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 ம்.
அப்படி ஊனிங்கன்னா இங்கே பேரல் இருக்கிறது காலியாகிறதுக்கும் இதை அறுக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து சரியாயிருங்கண்ணா.
நூறு குட்டிக்கு முப்பது சென்ட் அப்படிங்கிறது எப்படின்னா எனக்கு ரொம்ப குறைவாக இருந்த மாதிரி இருக்கே.
அதாவது நம்ம ஒரு அதாவது முப்பது சென்ட்ல வந்து அவுட்புட் வந்து நமக்கு நம்ம பண்ண இதெல்லாம் நாலு டன் அவுட்புட் கிடைக்குதுங்கண்ணா மக்காசோளம்.
ம் ம் ம்
அப்படின்னும் போது நாலு டன் வந்து நமக்கு வந்து தாராளமா வந்து நீங்க நூறு குட்டிக்கு வந்து ஒரு மாசத்துக்கு வந்து உங்களுக்கு வந்துடுவாங்கண்ணா.
அப்போ முப்பது சென்ட் இருந்தால் நம்ம நூறு குட்டிக்கான சைலேஜை நம்ம தயார் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமாங்கண்ணா.
சரிண்ணா, இந்த நுப் இந்த சைலேஜ் ப்ராசஸிங் எனக்கு சொல்லுங்களேன்.
அதாண்ணா நம்ம எப்பயும் போல வந்து ம மக்காசோளம் வந்து நம்ம வந்து பூட்டையா வந்து எப்படி பூட்டைக்கு விளைச்சலுக்கு வர்றோமோ அதே மாதிரி நீங்க வந்து இது பண்ணலாம்னா இது வந்து கொஞ்சம் பூட்டை வந்து கொஞ்சம் நெருக்கி நடலாம்னா.
ம்
அது மக்காசோளம் வந்து நம்ம வந்து இப்போ பூட்டைக்கு நம்ம விளையாக்கிறப்ப கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு அது பூட்டை நல்லா பெரிய பூட்டையா வர்றதுக்காக அப்படி நம்ம பண்ணுவோம்னா இது வந்து நீங்க கொஞ்சம் என்ன பண்ண விடலாம், இல்லாட்டி நீங்க முழு பூட்டைக்கு தகுந்த மாதிரி விடலாங்கண்ணா.
ம் ம்
அப்படி ஏறுறப்போ எழுபத்தி ரெண்டு நாள் கல கணக்குங்கண்ணா உங்களுக்கு.
ம்
அந்த எழுபத்தி ரெண்டு நாள்ல பால் ஏறி பால் ஏறி இருக்குண்ணா. நீங்க அதை பூட்டையை உடச்சி அழுத்தி பார்த்தீங்கன்னா பால் வந்து தெரிக்கணும். அந்த பதத்துல நம்ம வெட்டினோமா குட்டிங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும்.
ம்
இல்லாட்டி அதுக்கப்புறம் கொஞ்சம் முத்திருச்சுன்னா கொஞ்சம் சைலேஜை கழிச்சு விட பார்க்குங்கண்ணா.
ஏன் வந்து சைலேஜ் போடணும்?
சைலேஜ் போட்டால் வந்து உங்களுக்கு வந்து அது பதப்படுத்தி வர்றதுனால அதில் வந்து புரதம் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால குட்டியோட எடை வந்து நமக்கு கூடுதலாக கிடைக்குதுங்கண்ணா.
இது கண்கூட நம்ம பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம் பார்த்துருக்கேன்.
சரி, இந்த சைலேஜ் அந்த பால் வர்ற ஸ்டேஜில் அறுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் உள்ள ப்ராசஸிங்லாம் சொல்லுங்கள்.
ஆமாங்கண்ணா.
சைலேஜாக மேக் பண்ணுற வரைக்கும் என்ன ப்ராசஸிங் இருக்கு?
அதாண்ணா இப்போ நிறையா விதத்தில் பண்ணுறாங்கண்ணா. அதாவது இப்போ பேலர் வச்சு பேல் பண்ணி போடுற வகைங்கண்ணா.
சிலது வந்து நிறைய ஒரு பெரிய தார்பாலின் ஷீட்டை வச்சு மூடி டைட் பண்ணி வச்சிடுறாங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
நீங்கள் பேரல் போட்டிருக்கீங்க, அதை பற்றி எனக்கு சொல்லுங்கள்.
ஆ பேரல் போட்டது என்னன்னா அது அது வந்து நமக்கு எலி தொல்லைனால இந்த மெத்தடுக்கு நம்ம வந்திருக்குண்ணா. அது போட்டால் கொஞ்சம் தார்பால்னா அது மொத்தத்தில் சைலேஜில் வந்து காற்று போதக்கூடாதுங்கண்ணா. அதை காற்று போடாமல் இருந்தால் நீங்கள் அந்த கெடாமல் பத பதம் ஆயிருங்கண்ணா.
ம்
அதனால வந்து நம்ம இது பேரலே போட்டுக்குவோம் அப்படின்ட்டு செலவு ஆகினாலும் சரின்ட்டு போட்டுக்கோன்ட்டு அந்த மாதிரி நம்ம பேரல் போட்டிருக்கோங்கண்ணா. இப்போ ஒரு பேரல் வந்து ஒரு நூற்றி இருபது கிலோ பிடிக்குங்கண்ணா வெயிட்டு.
ம் ஒரு பேரல்.
ஆமாங்கண்ணா.
ம் ம்
அப்போ வந்து ஒரு பேரலுக்கு வந்து நம்ம எப்பயும் வெறும் மக்காசோளத்தையே நாங்கள் போட்டு அழுத்தி நம்ம வந்து ஊற வச்சாவே போதுங்கண்ணா.
ம் ம்
கூடுதலாக வேணும்னா நீங்கள் வந்து வெல்லமும் உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்ண்ணா.
ம் அந்த வெல்லமும் உப்பும் சொல்கிறீங்களா, அது என்ன ரேஷியோவில் இருக்கணும்?
ஒரு பேரல் வந்து அதான் நான் சொன்னேன்ல நூற்றி இருபது கிலோ பிடிக்கணும் போது நீங்கள் வந்து ஒரு கிலோ வெல்லம் ஒரு கிலோ உப்பு வந்து அஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு பேரலுக்கு ஒரு மூணு லேயராக கொஞ்சமாக கொட்டி மிதிச்சு விட்டு ஊற்றி அதுக்கப்புறம் கொட்டி மிதிச்சு விட்டு ஊற்றி அப்படி மட்டும்.
ம் அப்படி இப்போ லேயர் லேயராக நம்ம போட்டு செய்யணும்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
இந்த வெல்லமும் உப்பும் எதுக்குண்ணா போடுறது?
அது சீக்கிரம் இந்த நொதித்தல் ப்ராசஸை கொஞ்சம் வேகப்படுத்துங்கண்ணா.
ம்.
அது வெள்ளமே அது பண்ணிடும். உப்பு வந்து நமக்கு குட்டிங்களுக்கு கொஞ்சம் உப்பும் தேவைப்படுது அப்படிங்கும் போது நம்ம அது அதுக்காகவும் போட்டிருக்கிறது.
சரி, இது எத்தனை நாள் கழித்து இதை ஓப்பன் பண்ணி எடுக்கிறீங்க?
ஆஹ் குறைந்தது வந்து நீங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய தேவையை பொறுத்து நான் நமக்கு உடனே வேணும் அப்படிங்கும் போது குறைந்தது ஒரு மாசம் நீங்க கட்டாயம் வச்சிருக்கணும். முப்பது நாள் வந்து சைலேஜ் வந்து வச்சிருக்கணும்னா மூணு மாசத்து அளவுல நீங்க உடச்சிங்கன்னா உங்களுக்கு பதமான சைலேஜ் வந்து கிடைக்கும்.
ம். சரி, இந்த ஒரு பேரல் பேரலாக வச்சுருக்கிறீங்க. இப்போ ஒரு பேரலில் ஓப்பன் பண்ணிட்டீங்க, முப்பது நாள் கழித்து ஒரு பேரல் ஓப்பன் பண்ணிட்டீங்க.
ஆமாங்கண்ணா. ம் சொல்லுங்கண்ணா.
அந்த தீவனம் வந்து இப்போ மூடையில் இருக்கிறதெல்லாம் ஒரு வாரத்தில் கெட்டு போயிடும் அப்படிங்காங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ அந்த பேரலில் இருக்கிறது எத்தனை நாள் நம்ம பயன்படுத்திக்கலாம் நீங்கள் தயாரிக்கிறது?
ஆமாம் ஆமாங்கண்ணா. நான் பேரல் இருக்கிறது ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாள்ல நம்ம காலி பண்ணிக்கலாம்ண்ணா, பிரச்சனை இல்லைங்கண்ணா.
இந்த நூறு குட்டிகள் இருக்கிறதுனால வேகமாக உங்களுக்கு காலியாயிரும்.
ஆமா, நமக்கு டக்கு டக்குன்னு காலி ஆயிக்குங்கண்ணா. நம்ம வந்து அது இல்லாம மாடுகளுக்கும் நம்ம பயன்படுத்துறதுனால பேரல் வந்து நம்ம ரெண்டு நாளைக்குள்ளேயே பேரல் வந்து நம்ம காலி பண்ணிடுறோம்.
இப்போ கடையில் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா கொடுத்தோன்னா நம்ம கடையில் டக்குன்னு மூடையாக வந்து இறங்கிரும்.
ஆமா ஆமாங்கண்ணா.
இப்போ நம்ம விதைச்சி அறுத்து சாப்பிட்டு போட்டு நொதித்தல் பண்ணி முப்பத்தி ரெண்டு நாள் கழித்து நம்ம எடுக்கிறோம்.
ஆமா ஆமாங்கண்ணா.
வேலை ஜாஸ்தியாக இருக்குது, இது நமக்கு லாபம் இருக்கா?
லாபம் லாபம் இல்லைன்னு சொல்ல முடியாதுண்ணா, கட்டாயம் லாபம் இருக்குங்கண்ணா. நீங்க இதுல வாங்கும் போது உங்க வாடகையோட வந்து கிலோ வந்து பத்து ரூபா வந்துருதுங்கண்ணா. இதே நம்ம வந்து எல்லா செலவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து மூணு ரூபா தானே செலவு இருக்கும்.
ம் ம். ஓ, அவ்வளோ பா குறைச்சிடுறீங்க.
ஆமா ஆமா. அப்படி குறைக்கும் போது நமக்கு வந்து நம்ம உழைப்பா போட்டாலும் நம்ம உடல் உழைப்பு தான் போறோமோ இல்லையா, நமக்கு பணமா போறது இல்லைண்ணா. அப்படின்னும் போது நமக்கு வந்து மூணு ரூபா கணக்கு, மூன்று மூணாயிரம் ரூபா தான் உங்களுக்கு.
ம்.
அப்போ மிச்சம் பார்த்தீங்கன்னா அதுலயே உங்களுக்கு அஞ்சு ரூபா ஆறு ரூபா வந்து உங்களுக்கு கிலோக்கு நிக்குதுன்னுங்கும் போது குட்டி அந்த விலை வந்து நம்ம அந்த லாபம் வந்து குட்டியில வந்து நம்ம கொஞ்சம் கூடுதலா எடுத்துக்கலாம்.
சரி சரி. இப்போ ஒரு சைலேஜ் அறுத்த உடனே அடுத்த இது ப்ராசஸிங் நட்டிடுறீங்க, அது இது காலியாகிறதுக்குள்ள அது வந்துடுது.
ஆமா ஆமா ஆமாங்கண்ணா. ஆமா வந்துருங்கண்ணா.
இப்போ முப்பது சென்ட் இருந்தால் நூறு குட்டிகளுக்கான சைலேஜ் ப்ராசஸிங் நம்ம செய்யலாம்.
ஆ கட்டாயம் பண்ணலாங்கண்ணா.
ரெண்டு ரூபா இல்லை மூணு ரூபா அதிகபட்சம் அந்த ரேட்டுக்குள்ளே நம்ம கொண்டு வந்துடலாம்.
ஆ ஆமா ஆமாங்கண்ணா.
சூப்பர்.